தென்னிந்தியாவில் இரண்டு மாநிலங்களை இணைக்கும் பெங்களூரு ஓசூர் இடையிலான metro ரயில் சேவை திட்டத்தை செயல்படுத்துவது தொழில்நுட்ப ரீதியில் சாத்தியமில்லை என பெங்களூரு metro ரயில் நிறுவனம் தெரிவித்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கர்நாடக மாநிலத்தின் பெங்களூரு நகருக்கு அருகிலேயே அமைந்திருக்கிறது. ஓசூரில் இருந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே பெங்களூருவுக்கு சென்றுவிட முடியும் என்பதால் பெங்களூருவில் இருக்கும் விலைவாசி, ரியல் எஸ்டேட் உயர்வு உள்ளிட்டவற்றின் காரணமாக ஏராளமான மக்கள் ஓசூரில் தங்கி அங்கிருந்து பெங்களூருக்கு பயணம் செய்கின்றனர். பல்வேறு முன்னணி நிறுவனங்களும் உற்பத்தி ஆலைகளை ஓசூரிலும் அலுவலகங்களை பெங்களூருவிலும் அமைத்திருப்பதால் இரு நகரங்களுக்கு இடையிலான போக்குவரத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி ஓசூரில் தமிழக அரசு புதிய விமான நிலையத்தை அமைக்கும் பணியில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதனால் பெங்களூருவில் இருந்து ஓசூருக்கு metro ரயில் சேவையை விரிவுபடுத்தினால் அது ஓசூரின் தொழில் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். இதனால் தமிழக அரசு பெங்களூரு அத்திப்பள்ளி இடையே metro ரயில் சேவையை கொண்டு வருவதில் முனைப்பு காட்டி வருகிறது. தற்போது பெங்களூருவை எடுத்துக்கொண்டால் சல்லக்கட்டா முதல் ஒயிட்ஃபீல்டு வரையும் மாதவராவில் இருந்து சில்க் ரோடு வரையும் metro ரயில் சேவை உள்ளது. சமீபத்தில் பெங்களூரு ஆர்வி ரோடு முதல் பொம்மச்சந்திரா வரை மஞ்சள் வழித்தடத்தில் metro ரயில் சேவை தொடங்கப்பட்டது. இத்தகைய சூழலில்தான் பெங்களூருக்கும் ஓசூருக்கும் இடையே metro ரயில் இணைப்பு கொண்டுவரப்படும் என கர்நாடக மாநில அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த அறிவிப்பு தென்னிந்தியாவில் இரண்டு மாநிலங்களை இணைக்கும் முதல் metro ரயில் சேவையை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது. இந்த திட்டத்திற்கு கர்நாடக தரப்பில் இருந்து பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பின. ஏனெனில் இந்த திட்டம் பெங்களூருவை காட்டிலும் ஓசூருக்குத்தான் அதிக அளவில் நன்மைகளை ஏற்படுத்தும் என்ற கருத்து தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில்தான் பெங்களூரு metro ரயில் நிர்வாகம் பெங்களூரு ஓசூர் இடையிலான metro ரயில் இணைப்பு திட்டம் குறித்த ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டுள்ளது. அதில் பெங்களூரு பொம்மச்சந்திராவில் இருந்து அத்திப்பள்ளி வரையிலான metro ரயில் திட்டத்திற்கான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கப்பட்டதாகவும் தொழில்நுட்ப ரீதியில் பெங்களூரு ஓசூர் இடையிலான metro ரயில் சேவை திட்டத்தை செயல்படுத்துவது சாத்தியமில்லை எனவும் தெரிவித்திருப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது metro ரயில் இயங்க மின்சாரம் தேவையாக உள்ளது. ஆனால் இரு மாநிலங்களுக்கிடையே வெவ்வேறு மின்சார அளவுகள் பயன்படுத்தப்பட்டு வருவதால் இந்த திட்டம் சாத்தியமில்லை என்று பெங்களூரு metro ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரு மாநிலங்களுக்கும் இடையிலான டிராக்ஷன் சிஸ்டம்கள் மாறுபட்டிருப்பதால் அதற்கான எலக்ட்ரிக்கல் அமைப்புகளை ஒருங்கிணைக்க முடியாது எனவும் வல்லுநர்கள் கூறியுள்ளனர். முன்னதாக சென்னை metro ரயில் நிறுவனம் ஓசூர் பொம்மச்சந்திரா இடையிலான metro ரயில் சேவைக்கு விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்த போது 25 கிலோவாட் ஏசி ஓவர்ஹெட் டிரான்சாக்ஷன் சிஸ்டம் அமைத்தால் ரயில் இணைப்பு சாத்தியம் என கூறியிருந்தது. ஆனால் பெங்களூரு metro ரயில் கழக நிர்வாகம் 750 கிலோவாட் தேர்ட் ரயில் சிஸ்டம் என்ற அமைப்பை தாங்கள் பயன்படுத்துவதாகவும் இந்த இரண்டு மின் இணைப்புகளையும் ஒன்றிணைத்து ரயிலை இயக்குவது என்பது சாத்தியமில்லை என்றும் கூறியுள்ளது. எனவே மாநில அரசாங்கமே இதில் இறுதி முடிவு எடுக்கும் என்றும் பெங்களூரு metro ரயில் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த திடீர் திருப்பத்தால் பெங்களூரு ஓசூர் இடையிலான metro ரயில் சேவை திட்டம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.